அன்பும் கண்மணியும் வீட்டை விட்டு போகணும்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ, இந்த வீடியோக்கு ஒரு லைக்கும் ஹைப்பும் பண்ணிருங்க. இங்க கண்மணி மேல பழி சுமத்துனதுனால தாங்க முடியாத பவித்ரா பொங்கி எழுந்து உண்மையெல்லாம் சொல்லிடுறாங்க. இதனால பாட்டி செம கடுப்பாயிடுறாங்க. அப்பனா நீ கல்யாணத்துக்கு முன்னாடி இன்னொருத்தனை காதலிச்சிருக்க, அப்படிப்பட்டவன் இந்த வீட்டுக்கு தேவையில்லை, நீ இப்பவே உங்க அம்மா அப்பா கூட வெளியில போகலாம் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டுட்டு கார்த்திக், அதுதான் பாட்டி, அவ வந்து அவனோட கேரக்டர் பத்தி தெரிஞ்சு விலகிட்டேன்னு சொல்றாள்ல பாட்டி, அப்படி இருக்கும்போது அவளை எதுக்கு நீங்க வீட்டை விட்டு போகணும்னு சொல்றீங்க? பவித்ரா வீட்டை விட்டு போனா நானும் வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே பாட்டி அந்த இடத்துல எதுவும் பேசாம கிளம்பி போயிடுறாங்க. வெண்ணிலா கண்மணி கிட்ட போயிட்டு, கண்மணி எதுக்காக அந்த பவித்ராக்காக இப்படி ஒரு வேலையை நீ பண்ணணும், எல்லாரும் முன்னாடி அசிங்கப்பட்டு நிக்கணும், எதுக்காக இப்படி எல்லாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, இந்த குடும்ப மானத்தை காப்பாத்தணும்னு சொல்லி தான் இப்படி எல்லாம் நான் பண்ணேன், ஆனா அவன் வந்து திடீர்னு எல்லாருக்கும் முன்னாடி இப்படி எல்லாம் சொல்லுவான்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. உடனே வெண்ணிலா இருந்துகிட்டு, அவன் பாத்தியா கடைசியில உன் மேல பழி தூக்கி போட்டுட்டான், அப்புறம் எப்படியோ பவித்ரா உண்மையை சொன்னதுனால சரியா போயிடுச்சு, கடைசியா உண்மையை சொல்லாம இருந்தா உன் மேலதானே எல்லாரும் பழி தூக்கி போட்டு உன்னை தானே தப்பானவன் சொல்லுவாங்க, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா கேக்குறாங்க. உடனே கண்மணி இருந்துட்டு, இதுலயும் ஒரு நல்லதுதான் நடந்திருக்கு வெண்ணிலா, நீ பாத்தியா எல்லாரும் என்னை தப்பா பேசிக்கிட்டு இருந்தாங்க, ஆனா என்னுடைய அன்பு மட்டும் என் மேல எந்த தப்புமே இல்லைன்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் முன்னாடி சொன்னாங்கல்ல, அத போதும் எனக்கு, இதுலயும் ஒரு நல்லது நடந்திருக்கு பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி சொல்றாங்க. வெண்ணிலா இருந்துகிட்டு, அன்பு அவரோட அம்மாவுக்காக எல்லாமே பண்ணிக்கிட்டு இருப்பாரு, அதெல்லாம் நீ காதல்னு எடுத்துக்கிடாத கண்மணி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே இங்க பாரு வெண்ணிலா, நீயும் தான் அந்த இடத்துல இருந்த, எல்லாரும் என்ன தப்பானவன்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நீ எனக்காக ஒரு வார்த்தை பரிஞ்சு பேசுனியா, நீ பேசவே இல்லையே, நீயே என்னை நம்பிட்டல அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கேக்குறாங்க. உடனே வெண்ணிலா, என்ன கண்மணி நான் உன்னை நம்புவேனா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னா எல்லாருக்கும் முன்னாடியும் என் மேல எந்த தப்பும் இல்லைன்னு நீ ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே, ஆனா அன்பு அந்த இடத்துல என் மேல எந்த தப்பும் இருக்காது, என்ன நம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரே, அப்பனா அவரோட அன்பு புனிதமானது தானே, அதை போய் நான் சந்தேகப்படலாமா, இனிமேலும் இதை பத்தி என்கிட்ட பேசுற வேலை வச்சுக்கிடாது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுறாங்க. என் சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதை பிடிச்சி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.